ஓம் நம சிவாய. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய காரகத்துவங்கள். சனி பகவான் ஒவ்வொரு விஷயங்களிலுமே தன்னுடைய ஆளுமையை செலுத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நம்ம சனி பகவானுடைய காரகத்துவங்கள் என்னங்கிறத பார்ப்போம். நமது உடலில் தாடை பகுதி, தாடைன்னா இதான் சொல்லுவோம், தாடை. அதே போன்று கணுக்கால், கால் மூட்டு பகுதி, இதெல்லாம் சனி பகவானுடைய காரகத்துவங்கள். மேலும் உறவு உறவுகள் வழியில் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன், பெரியப்பா மற்றும் மூத்த மைத்துனர் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் காரகத்துவத்தில் வருவாங்க. மேலும் இரும்பு, அழுக்கு சார்ந்த இடங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், அழுக்க தூய்மைப்படுத்தக்கூடியவர்கள், தூய்மை பணியாளர்கள், பொதுவான தொழிலாளர்கள், ஜாதகருடைய கர்மா, ஒவ்வொருவருடைய கர்ம செயல், அதே போன்று உடம்புல ஏற்படக்கூடிய இரும்பு சத்து குறைபாடு, இது எல்லாமே சனி பகவானுடைய காரகத்துவத்தில் வரும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.